நான் தான்
சார். அதாவது இன்னைக்கு வந்து உங்களுக்கு எதிராக, அதாவது நீங்க வந்து அதாவது Stalin ஐ தரக்குறைவா பேசினதாக சொல்லி வந்து இன்னைக்கு வந்து திமுக வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு மாவட்ட இன்னைக்கு மாவட்டம் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து கே கே சார் வந்து உங்களுக்கு ஒரு சவால் விடுறாரு. அதாவது இனிமேல் வந்து Stalin ஐ பத்தி பேசினால் கே டி Rajendrabalaji கடுமையான விளைவுகளை வந்து சந்திக்க நேரிடும் சொல்றாரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை எப்படி பார்க்க சொல்றீங்க? எப்படி பார்க்க? நாங்கள் பின் விளைவு முன் விளைவு எல்லா விளைவையும் பார்த்தாலுங்க தான். அதனால் எந்த விளைவும் சந்திக்க தயாராக இருக்கோம். அடுத்து கேளுங்க.
அதாவது அதை அதை முதலமைச்சர் வந்து திமுகவோட தலைவருக்கு வந்து அறிக்கை நாயகன் சொல்லி ஒரு பட்டம் கொடுத்தாராமா அவர்.
நீ நீ முதலமைச்சர் வந்து சரி, கருவிலேயே ஊழல், கருவிலே ஊழல் நாயகன் Stalin. இந்த தகுதி Stalin கிடையாது. நாட்டில் வந்து மக்கள் பிரச்சனைக்காக மக்களை சந்திக்கிறதுக்காக நான் வீடு வீடா ஊர் ஊரா மாவட்டம் மாதிரி சுத்திட்டு இருக்காரு முதலமைச்சர் எடப்பாடியாரு. பொதுமக்கள் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. பொதுமக்களுக்காக கொரோனா தடுப்பு ஆலோசனை சொல்லிட்டு இருக்காரு. தன்னுடைய மையத்தை பத்தி சிந்திச்சுக்கிட்டு மையத்தை நற்ற வேலையை பார்த்தவர் தான் Stalin. நாட்டுக்காக உழைக்கிறவர் எடப்பாடியாரு. சும்மா ஊழல் நாயகன் கமிஷன் கரெக்ஷன் சொல்லிட்டா போதுமா? இவர்களுடைய சொத்து கணக்கெல்லாம் ஏற்கனவே பட்டியல் கேட்டாச்சு. பட்டியலோட முதலமைச்சர் வர முடியாது. யாரு அரசியல் அநாகரிகமா பேசினா, யாரு அரசியல் அநாகரிகம் பேசினா முதலமைச்சர் எடப்பாடியாரை பார்த்து நீ உன்னுடைய பிறப்பு உண்மையாக இருக்குமானால் என்று பேட்டி கொடுக்கிறான் ஒரு ரத்த பையன் ராஜா. ஓ ஏ ராஜாவா?
ஆராசா
A.raja. என்ன அர்த்தம் தெரியுமா அதுக்கு? உன்னுடைய பிறப்பு நேர்மையா இருக்கு. இவன் பிறப்பு நேர்மையா இருக்கு நான் கேட்க முடியாதா? கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு? நீ எடப்பாடியார கேட்பாரு, முதலமைச்சர் கேட்க மாட்டாரு. எங்கள் தலைவர்களை பத்தி பேசினா தொண்டர்கள் நாங்க தான் கேட்போம். இவ்வளவு பேசி போட்டு அவனை பேச விட்டு போட்டு ஆ ராசாக்கு பதில் சொல்லி சொல்லி பேசி போட்டு நீ என்ன வேணாலும் பேசுவ. அராஜகம், அக்குருவம், முதலமைச்சர் ஆயிரம் திமிரா, உன் திமிர ஒடுக்கிறதா எங்க வேலை. Stalin திமிரு வச்சு போய் திரிறாரு. எல்லாரையும் பாத்தீங்கன்னா கரெக்ஷன் கலெக்ஷன்ங்கிறது. நீ முன்னூத்தி ஐம்பது கோடி கொடுத்துருக்க உன்னை விளம்பரப்படுத்துக்கு. யார் உங்க அப்பா கொடுத்துட்டாடாது? உங்க அப்பா கொடுத்துட்டா உங்க முத்துவேலன் சம்பாதிச்ச சொத்தாது? யார் சொத்து? சொத்து தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்படுத்த கொள்ளையடிச்ச சொத்துல முன்னூத்தி ஐம்பது கோடியை கொடுத்துருக்க கிஷோர் கிஷோருக்கு, பீகார்காரனுக்கு கொடுத்து வேஷம் போடுற, நீ நாடகம் போடுற, மயிரை நட்டிக்கிட்டு வந்துக்கிட்டு மேக்கப் போட்டு ரோட்டுக்கு வர. குற்றால அருவிக்கு நீ நானும் குளிக்க போவோம். வெளியே வருவேன் கேட்ட பாலாஜி வெளியே வருவேன், நீ யாரோ மாதிரி வருவ. ஒண்ணு எடப்பாடியார இனிமே எடப்பாடியார ஓபிஎஸ் தரம் இல்லாம Stalin ஓ ஆ ராசாவோ எவன் பேசுனாலும் சரிதான், இதை விட கேவலமான பதிலடி தான் நான் கொடுப்பேன்.
சார். அதே மாதிரி அதே மாதிரி வந்து இது அது Sarkariya கமிஷன் வந்துட்டு நாங்கள் அதாவது Sarkariya கமிஷன் வந்து உச்ச உச்ச நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணதான் நாங்கள் அதை two G வழக்கில் எங்களை வந்து அதை விடுதலை செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் two G வழக்கில் விடுதலை செஞ்சிருக்காங்க. ஆனால் மேலும் வந்து முதலமைச்சர் வந்து எங்கள் மீது வந்து ஊழல் ஊழல்னு சொல்லும் போது அப்போ வந்து நாங்கள் அவர் மேலே வந்து அவர் மேலே நாங்கள் வந்து நீதிமன்ற வழக்கை போடுவோன்றார் ராசா.
போடட்டுங்க, நீதிமன்ற வழக்கு போட சொல்லுங்க, பாத்துக்குறோம். சும்மா இந்த கொட்டாரத்தெல்லாம் எங்களை ஆட்டக்கூடாது.
Admk எல்லாத்தையும் எம்ஜிஆர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லா சந்ததிகளையும் எல்லாத்தையும் எதிர்ப்புகளையும் சந்திச்சு அடக்குமுறை எதிர்த்து எல்லாம் வந்துதான் கட்சி நடத்தினாரு. ஒன்றை கூட Admk தொண்டை எருமை மனுஷமாயிரு இருக்கான். அவங்களை மீறி ஒன்றும் செய்ய முடியாது. எடப்பாடி தொட முடியாது, ஓபிஎஸ் தொட முடியாது.
வருங்கால முதல்வர் வந்து Stalin தான் அப்படின்னு சொல்லி கனிமொழி எம்பி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து ரஜினி அரசியலுக்கு வர ரஜினி அரசியலுக்கு வர்றதுனால வந்து எங்க கட்சிக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, தோக்க போறது திமுக தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க சார்.
அதே மாதிரி யாரு கட்சி ஆரம்பிச்சாலும் எங்களோட வாக்கு பாதிக்காதுன்றாங்க.
அது தோக்க போது திமுக தானே?
இல்ல அதிமுக
நீங்க நீங்க சொல்றதை கேளுங்க.
Admk
திமுகவுக்கு சகுனம் சரியில்லை. ஒண்ணு சொல்றது கேட்டுங்க, திமுகவுக்கு சகுனம் சரியில்லை. கேட்டு பாலாஜி எல்லாம் வரைமுறை இல்லாம பேச மாட்டேன். எந்த தாயை மதிக்கக்கூடியவன் நானு. தாயாள் அம்மாவை என்னைக்காவது குறைச்சி பேசியிருக்கேனா? ராசாத்தி அம்மாவை என்னைக்கா குறைச்சி பேசியிருக்கேனா? கலைஞரை மரியாதை இல்லாம இறந்ததுக்கு அப்புறம் பேசியிருக்கோமா? எங்க தலைவியை வந்து எவ்வளவு பேச்சு, ஆத்தா ஓத்தா என்னென்ன வார்த்தை இவ்வளவு பேசி கிடக்கு. நானு பட்ட பயலுங்களா? தூக்கி போட்டு அவனை மிதிச்சிருக்கணும். நாங்க ஜனநாயக நாடுனால பேசாம இருக்கோம், மந்திரி ஆக்குனால மாண்பு கருதி பேசாம இருக்கோம். எடப்பாடி எங்களை கட்டுப்படுத்திட்டு இருக்காரு, ஓபிஎஸ் எங்களை கட்டுப்படுத்திட்டு இருக்காரு. எங்களை அம்மாவை தரமெல்லாம் பேசுற, முதலமைச்சர் எடப்பாடி தரமெல்லாம் பேசுற, என்ன குற்றம் இந்த ஆட்சியில? எல்லாமே எல்லாருக்கும் இந்த கிராம சாத்தூர் தொகுதியில எவ்வளவு சாலைகள் போட்டிருக்கோம், என் காலேஜ் கொண்டு வந்திருக்கோம். என்ன திமுக ஆட்சியில வந்துச்சு? எந்த தொகுதிக்கு எந்த மாவட்டத்துக்கு என்ன கொடுத்தாரு? கலைஞர் கொடுத்தாரா இல்ல Stalin கொடுத்தாப்புல? ஒண்ணுமே கொடுக்கலையே. தாமிரபரணி தண்ணியை கொண்டு வந்தது நாங்க, இருக்கிற தண்ணீர் கொட்டான கொண்டான தண்ணீர் கொண்டு வந்தது நாங்க. நம்ம அருப்புக்கோட்டை, திருச்சூர், நரிக்குடி, காரியாபட்டி அத்தனை யூனியன்களுக்கும் கூட்டு கொடுத்துட்டு கொண்டு வந்தது நாங்க. இப்ப அருப்புக்கோட்டை நகராட்சி, விருதுநகர் நகராட்சி, சாத்தூர் நகராட்சிக்கு கூட்டு கொடுத்துட்டு திட்டத்தை நிறைவேற்றி நீ வேலையை தொடங்கி வச்சிட்டோம். இந்த மாவட்டத்துக்கு ஒண்ணுமே செய்யல திமுக ஆட்சியில. அது மாதிரி தமிழ்நாட்டுக்கே ஒண்ணும் செய்யலையே. உன் குடும்பத்தை வளர்க்கறதுக்காக பத்து மந்திரி டெல்லிக்கு போவார் கலைஞர், Stalin போவாரு. தன்னுடைய குடும்பத்தை வளர்க்கறதுக்காக, பணத்தை கொள்ளையடிப்பதற்காக நல்ல வளமான துறையை கேட்பாரு, நீர்ப்பாசன துறையை கேட்க மாட்டாரு. ஏன்னா நீர் நீர்ப்பாசன துறைன்னா வந்து காவிரி பிரச்சனையை பத்தி பேசி முடிக்கணும். அதை விட்டு போட்டு அலைவரிசை என்ன வந்து தகவல் தொழில்நுட்பத்துறை அதை கேட்பாரு. அதெல்லாம் அலைவரிசை ஊழல் பண்ணாரு. பண்ணாரா இல்லையா? A.raja பண்ணாரா இல்லையா? ஊரு உலகத்துக்கு தெரியுங்க. பண்ண புடவையை பிடிச்சி கொண்டு போன யாரு? தமிழ்நாடு போலீஸா? அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் பிரதமர் மன்மோகன் சிங் அரசு தானங்க கொண்டு போச்சு அரெஸ்ட் பண்ணி. திகார் ஜெயில குடியிருந்து யாரு? ராசா தானே. நீ பேசக்கூடாது, உன் பக்கம் அழுக்க வச்சுக்கிட்டு எங்க நோக்கி திருப்பாத. அண்ணா திமுக வந்து நாங்கள் வந்து கைப்படாத ரோஜான்னு சொல்லல. எங்கள் இயக்கத்தில் எங்கோ ஒரு இடத்துல தவறு நடக்கும், அந்த தவறுகள் தலைவர்களால் கண்டிக்கப்படும், தவறுல தவறு திருத்திக் கொள்ளப்படும். ஆனால் திமுக அழுகி போன தக்காளி கூட்டுக்கும் உதவாது, குழம்புக்கும் உதவாது.
சார், அதே மாதிரி வந்து இப்ப தமிழகத்தில் ஏற்பட்ட புயல் நிவாரண பணிகளை முழுவீச்சில் தமிழக அரசு தமிழர் ஈடுபடவில்லை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை Stalin வைக்கிறாரு.
என்ன சொல்றீங்க?
அதாவது புயல் நிவாரணங்களை முழுமையாக செய்யலை அப்படின்னு சொல்லி Stalin ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
நிவாரண முழுவீச்சில் ஈடுபடலை அப்படிங்கிறது
நீங்க புயல் வர்றதுக்கு முன்னாடியே வந்து பாதுகாக்கப்பட்ட, அதாவது ஏழை எளிய மக்களை பிரச்சனைக்குரிய பகுதியில் இருக்கிற மீனவர்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட்ட பகுதிக்கு கொண்டு வந்து ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மக்களை, ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட மீனவர்களை பாதுகாத்த முதலமைச்சர் அரசு எடப்பாடி அரசு, அம்மாவுடைய அரசு. உண்டா இல்லையா? செஞ்சிருக்கு. இன்னைக்கு ரெண்டு புயல் வந்திருக்கு. ரெண்டு புயல் இறப்பு என்பது இல்லாத ஒரு நிலைமையை உருவாக்கிய ஆட்சி அம்மாவுடைய ஆட்சி. அதனால வந்து புயல்ல நடவடிக்கை எடுத்தது Admk தான், எடப்பாடியார் தான். சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு சும்மா வந்து நாடகம் போடுற அரசியலை Stalin இத்தோடு நிறுத்திக்கிறணும். Stalin உக்கு அழகு இல்ல. எங்களை மரியாதையோடு எங்கள் முதலமைச்சரையோ எங்கள் இயக்கத்தையோ எங்கள் தலைவியோ பேசினால் நாங்கள் மரியாதை பதில் சொல்லுவோம். தரம் தாழ்த்தி நீங்கள் பேசுறேன்னு சொன்னா நாங்களும் தரம் தாழ்த்தி விமர்சனம் பண்ணுவோம். நடமாடவே முடியாது. திமுக Stalin நடமாட முடியாத அளவுக்கு, A.raja நடமாட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய விளைவுகளை அவர் சந்திக்க வேண்டி வரும்.
சரிங்க சார்.
Thank you.